வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நிறை மாத சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டோட முழு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலுக்கு புதுசாக உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாடு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாட்டு உரிமையாளரோட ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன், நேரடியாக பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு தான். பல் பார்த்திங்கன்னா ஆறு பல்லு தான் போட்டிருக்கு. கண்டு போட எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது நாள் எடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் மடி இறங்குது, இப்போ தான் வைக்கிது. இன்னும் எப்படியும் ஒரு இருபது நாள் எடுத்துக்கிறோம். இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் அதுக்குள்ளே வந்து மாடு கண்டு போட்டுரும். இது பால் பார்த்திங்கன்னா ஆறு ஏழு வந்து கேரண்டி கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்ரு கேரண்டி கொடுத்துருக்காங்க. தாராளமாக இந்த மாதிரி கறக்கும். நல்ல நார்மலான மாடு. நல்ல இற தண்ணின்னா நல்லா சாப்பிடுது. அதெல்லாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. பால் தாராளமாக ஒரு ஆறு ஏழு கறக்கும் மாடு. இந்த மாடு இந்த கலரு சில பேருக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா இந்த செவலையிலே வந்து வந்து செண்பகம்னு சொல்லுவாங்க, செண்பகப்பூ செண்பகத்து மாலைன்னு சொல்லுவாங்க இந்த மாடு. இந்த மாடு உங்களுக்கு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கலெக்டர் ஆஃபீஸு பேக் சைடில் தான் கிடக்கு. தாராளமாக நீங்கள் வந்து அதே இடத்துல நம்ம போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் மாட்டோட உரிமையாளர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.